வணக்கம் நண்பர்களே, மேசராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாதங்கள்ல இருந்து எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். பல முக்கிய கிரகங்களோட பயிற்சிங்கிறது உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கவலை எல்லாமே தீர்க்கக்கூடிய நேரத்தில் செயல்படுதுன்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் தடைப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு, பல வகையிலும் முன்னேற்றங்களை சந்திக்க போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய நேரம், கடன் சுமைங்கிறது பாதிக்கு பாதியாக குறையக்கூடிய நேரம், பிரிஞ்சு போனவங்க கூட பிரியத்தோட இனி வந்து சேருவாங்கன்னு சொல்லலாம். உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல பலன் ஏற்பட போகுது. இது வரைக்குமே மனசுல ஒரு இனம் புரியாத கவலை உண்டாகிருக்கலாம். உடல் நலத்துல அடிக்கடி சீர்கேடு, ஒரு சமயம் நல்லா இருந்தா இன்னொரு சமயம் உடல் நலங்கிறது சீராக இருந்திருக்காது, மருத்துவ செலவுங்கிறது ஏற்பட்டிருக்கும். இனி எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்லதாகவே வாய்க்க போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுக்கு நல்ல சூழ்நிலை ஏற்பட போகுது. உறவினர் வகையில் சரி, உடன்பிறப்பு மூலமாகவும் இனி உங்களுக்கு எல்லாமே சாதக பலன்தான். உங்க மனசுல இருக்கக்கூடிய எண்ணத்தை புரிஞ்சு செயல்படுறதால இனி உங்களுக்கு எல்லாமே இனிமை தரக்கூடிய வகையில் தான் அமைப்போகுது. தொடர்ந்து இந்த செப்டம்பர் மாத காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வீரம் விவேகம் நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. மேசராசியில அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் அடங்கியிருக்குது. மேசராசிக்கு அதிபதியே செவ்வாய் பகவான் தான். மேசராசியில பிறந்தவங்க நடுத்தர உயரம், கம்பீரமான தோற்றம் கொண்டவங்க, நிமிர்ந்த நேரான நட, கனிவான பார்வைக்கு சொந்தக்காரங்க. மற்றவங்களுடைய பார்வைக்கு வெகுளி மாதிரி காட்சி அளிச்சாலும் நல்ல தீர்க்கமான ஆயுள், தெய்வ பக்தி கொண்டிருப்பாங்க. பெரும்பாலும் மேசராசி அன்புகள் கோபங்கிறது அதிகமாக வரும். கோபம் வந்துட்டா என்ன செய்யறதுனே தெரியாத அளவுக்கு கோபப்படுவாங்க. எங்கேயாவது போய் செவுத்துல முட்டிக்கலாமாங்கிற அளவுக்குலாம் கோபம் வரும். பொறுமையை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயம் சிறப்பு தான். பொதுவாகவே மேசராசி அன்புகளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆட்டோட உருவகப்படுத்தி தான் பேசுவாங்க. ஆடு பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாது, இறங்குன பின்னாடி தான் அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை யோசிக்கும். அந்த மாதிரி தான் மேசராசி அன்பர்களும் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. ஒரு விஷயத்தை முடிவு எடுத்துட்டாங்கன்னா துணிஞ்சு செயல்பட்டுருவாங்க. ஆடு பார்த்தீங்கன்னா அது நஞ்சுலேயும் நாலு வாய் வச்சு பார்க்கும். அந்த மாதிரி தான் மேசராசி அன்பர்கள் எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. துணிஞ்சு எந்த ஒரு காரியத்திலுமே இறங்கிடுவாங்க. பின்னாடி வரக்கூடிய பாதிப்பை பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கியமான விஷயமும் இதே தான். மேசராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அதில் அவசரப்படாமல் நல்லது கெட்டதை அலசி ஆராய்ஞ்சு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்வு எப்போதும் அற்புதம். பொதுவாகவே மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய சூட்சங்கள் கொண்டிருக்கக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய குணம் ஒரு பக்கம் இருந்தாலும் கோபம் தான் உங்களுக்கு பலவீனம். திருமண வாழ்க்கை இவங்க நினைக்கிற மாதிரி தான் சந்தோஷமா அமையும். பெரும்பாலும் தன்னோட மனைவியாக இருக்கட்டும், பெற்ற பிள்ளைகளாக இருக்கட்டும், கண்கலங்காமல் வச்சு காப்பாற்றணுங்கிற எண்ணம் உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த குணத்தாலேயே குடும்பத்தை ஒரு அற்புதமாக கொண்டு வந்துடுவீங்க. இருந்தாலும் சண்டை சச்சரவு மட்டும் இல்லாமல் இருக்காது. ஏதோ ஒரு வகையில் சண்டைங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பெரும்பாலும் மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய துணையோட பேச்சை நீங்கள் பாதிக்கு பாதி கேட்டாலே உங்கள் வாழ்வுங்கிறது சிறப்பாக அமையும்னு சொல்லலாம்.
வண்டி, வாகன வசதி, சொத்து இது எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் சொத்து ஈட்டக்கூடிய வாய்ப்பு, உங்கள் அடுத்த சந்ததிக்காக சேமிக்க கொள்ளக்கூடிய வாய்ப்பு எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அமைஞ்சாலும் நீங்கள் உங்களுக்குன்னு எதுவுமே செஞ்சுக்க மாட்டீங்க. பெரும்பாலும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, உங்கள் சகோதரராக இருக்கட்டும், உங்கள் பிள்ளைகளாக இருக்கட்டும், உங்கள் துணையாக இருக்கட்டும், இவங்களுக்காக பெரும்பாலும் உங்கள் வாழ்க்கைங்கிறது உங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பு தான். ஆனால் நீங்கள் சேமிக்கக்கூடிய பழக்கத்தை மட்டும் வச்சிருக்கிறதில்ல. தொடர்ந்து சேமிக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுட்டு வர பாருங்க. எப்போது உங்களுக்கு உங்களுடைய உழைப்பு மட்டும்தான் கடைசி வரைக்கும் வரும். இதை நீங்கள் உணர்ந்துட்டாவே போதும். செவ்வாய் அதிபதியாக ஆட்சி செலுத்தக்கூடிய மேசராசியில சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறாங்க. இந்த ராசியில பிறந்தவங்க செவ்வாயோட தாக்கம் அதிகமா இருக்கும். 4-5 சகோதரோட இடையில பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய அறிவு பலத்தால நீங்க தான் முதல்வராக இருப்பீங்க. கூட பிறந்தவங்கள உங்க மேல அன்பு காட்டினாலும் சரி காட்டலனாலும் சரி, எந்த வித எதிர்பார்ப்பும் வச்சிருக்க மாட்டீங்க. சில நேரம் கூட பிறந்தவங்க உங்களை புரிஞ்சுக்காம தான் செயல்படுவாங்க. இருந்தாலும் மனசுல ஆதங்கங்கிறது இருக்கும். இருந்தாலும் அதை பத்தி கவலைப்படாம அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவோ அதை நோக்கி போயிடுவீங்க. ரொம்ப பழமை விரும்பிகளாகவும் முன்னோர் நினைவை நீங்க பொக்கிஷமா வச்சிருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பீங்கன்னே சொல்லலாம். மண் சார்ந்த விஷயம்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானதாக இருக்கும். எதையுமே சீக்கிரமாக கிரகித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல், கற்றுக்கொள்ளக்கூடிய வேகங்கிறது அதிகமாக இருக்கிறதால சீக்கிரமாக ஒரு துறையை எடுத்துக்கிட்டா கூட அதில் உங்களால் சாதனை படைக்க முடியும். பல நூறு பேர் இருக்கிறாங்கன்னா கூட மத்தியில் நீங்கள் தான் ஒரு தனி பிரகாசமாக தெரிவிங்க. எல்லாருடைய கவனத்தையும் சீக்கிரமாக நீங்கள் ஈர்த்துட்டீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் எப்போதும் அந்த கந்தவேள் முருகனை உங்கள் மனசில் நிலைநிறுத்துங்க. இதனால நல்ல நல்ல பலன்லாம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கிறது நிச்சயமாக ஏற்படும்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த செப்டம்பர் மாத காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலனை மேசராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னா, உங்க மனசுல இருக்கக்கூடிய கவலை எல்லாமே தீர்க்கக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்நோக்க போறீங்க. பண வரவுக்கான வாய்ப்பு இல்லாமல் இந்த காலத்துல பிரகாசம் அமைப்போகுதுன்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல கூட ஒரு நல்ல முன்னேற்றம், மற்றவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறதால மனசுல இயல்பாகவே ஒரு தன்னம்பிக்கை, தெம்புங்கிறது கூடி வரும். இதனால செய்யக்கூடிய வேலை எல்லாமே தெளிவு பெறும்னு சொல்லலாம். தொழில ஒரு நல்ல முன்னேற்றம், உங்க வாழ்க்கையில தொடர்ந்து ஒரு மகிழ்ச்சி நிலைச்சிருக்க போகுது. இந்த காலத்துல கொஞ்சம் தேவையில்லாம கோபப்படுறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்க பாருங்க. அதே மாதிரி கொஞ்சம் பேச்சுக்களை கட்டுப்படுத்துறது நல்லது. பேச்சுக்கள் மூலமாக தான் குடும்ப உறவா இருக்கட்டும், நண்பர்கள் ரீதியாகவும் நிறைய பாதிப்புகள் நீங்க சந்திச்சிட்டீங்க. இனிமே கொஞ்சம் நீங்க கோபத்தை கட்டுப்படுத்துங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்க துணையை இந்த நேரத்துல மகிழ்ச்சியா வச்சிருக்க முயற்சி செய்யுங்க. இதனால குடும்ப உறவுங்கிறது உங்களுக்கு ஒரு நல்லுறவா மாறும். தொடர்ந்துமே வரக்கூடிய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே ஒரு பொருளாதாரங்கிறது ஒரு சீராக இருந்திருக்காது. ஒரு 3 மாதம் தொழில் நல்லா இருந்தால் இன்னொரு 3 மாதம் நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக தான் இருந்திருக்கும். இனி எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைப்போகுது. வாங்கியிருக்கக்கூடிய கடனை எல்லாமே படிப்படியாக கட்டி முடிக்க போறீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலையேன்னு திணறவங்களுக்கு கூட இனி உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையும். குடும்ப ஒற்றுமைங்கிறது சிறப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நினைச்சதெல்லாம் நிறைவேறலையேன்னு கவலைப்பட்டிருந்தவங்களுக்கு கூட கை நழுவி போன வாய்ப்பெல்லாம் கூட இனி உங்களுக்கு தன்னால் வந்து சேரக்கூடிய நேரங்கிறது அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் கொஞ்சம் யாரையுமே பகச்சிக்காமல் இருக்க பாருங்க. கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தொடர்ந்து உங்களுக்கு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்துக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது தொடர்ந்து அமைஞ்சிருக்குது.
மாணவர்களாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு கூட தொடர்ந்து நீங்கள் உங்கள் படிப்பில் ஆர்வத்தை காட்டிட்டு வர பாருங்கள். நுட்பமாக கவனிக்கிறதும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தீர ஆலோசனை செஞ்சு, அதாவது படிப்பு விஷயத்தில் கூட அதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை தீர ஆலோசனை செஞ்சு படிச்சுட்டு வாங்க. இதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். எதிர்காலத்துக்கு உண்டான ஒரு பாதை தென்படுன்னு சொல்லலாம். செப்டம்பர் மாதத்திலிருந்தே மேசராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலன் ஏற்பட இருக்குது. மாதம் முழுவதுமே சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கிறாங்க. அதாவது சொந்த ராசியான கும்ப ராசியில 11வது வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு வருமானத்தை அதிகரிக்க வைக்க போறார். ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை கூட உங்களுக்கு ஒரு வருமான வாய்ப்புங்கிறது தேடி வரும். அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் கடின உழைப்பு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இதனால நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயமும் உங்களால் பெற முடியும். ஒரு நிதி நிலைமை கூட நல்லபடியாக அமையும். அதே மாதிரி இந்த காலத்தில் நீங்கள் எதுக்குமே தயாராக இருக்கணும். மனசில் சோறுங்கிறது வேண்டாம். தொடர்ந்து உழைப்பின் மூலமாக முன்னேறக்கூடிய வாய்ப்புங்கிறது தொடர்ந்து ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையை நீ அடுத்தடுத்து சீராக்கக்கூடிய வாய்ப்பு. ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏற்கனவே தேக ஆரோக்கியங்கிறது சரியா இல்லைன்னு சொல்லலாம். தொடர்ந்து குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஒருத்தருக்கு உடல்நிலை சரியாக தொடங்கினதும் அடுத்தவங்களுக்கு ஒரு உடல் ஆரோக்கியங்கிறது சீர்கெட்டிருக்கும். தொடர்ந்து ஒரு மருத்துவ செலவை சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்கன்னே சொல்லலாம். இனி உங்களுக்கு எல்லாமே மாறப்போகுது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே சிறப்பாக நடக்குன்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியான பலனாக பார்க்குறப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் நினைச்சதை நினைச்சபடியே நடக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த மாதத்துல இருந்தே நட்சத்திரநாதன் உங்களுக்கு பல வகையில முன்னேற்றத்தை இருக்கிறார். உடல் நிலையில கூட ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தொழிலில் ஏற்பட்டிருந்த தடை விலகும், வியாபார விருத்தியாகும். போட்டியாளர் கூட இனி விலகி ஓடுவாங்க. இழுபறியாக இருந்துட்டு இந்த விஷயம் எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு. ரொம்ப காலமாகவே ஒரு வழக்கு மாதிரியான விஷயம் இருந்திருக்கலாம். அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். தொடர்ந்து உங்களுக்கு செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய நேரம். கொடுத்த வாக்கை எல்லாமே காப்பாற்றுவீங்க. இதனால சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே நிறைவேறும். உடல்நிலையிலும் ஒரு சீராகும். இது வரைக்கும் உடல்நிலையில ஏதாவது ஒரு வியாதி இருக்கிற மாதிரியான ஒரு பிரம்ம தோன்றிருக்கலாம். அது எல்லாமே மாறப்போகுது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் முழுவதுமே விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இதனால வாழ்வில் ஒரு வளங்கிறது வந்து சேரும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்தில் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் எண்ணத்தில் துணிச்சலும் செய்கிற செயலில் தெளிவு மட்டும் இருந்துட்டா போதும். வரவுங்கிறது தன்னால் கிடைக்கும். தடைப்பட்ட வேலை எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி தான். குருவும் செவ்வாயும் கூட உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சந்திருக்கிறது உங்களுக்கு யோகத்தை தான் உண்டாக்கி தராங்க. செய்கிற செயல்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதாயமே கிடைக்கும். செல்வாக்கு உயரும். சுய தொழில் மாதிரி செய்யக்கூடியவங்களுக்கு கூட லாபம் அதிகரிக்கும். சின்ன தொழிலிருந்து பெரிய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட தொடர்ந்து உங்கள் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். சில நேரத்தில் எதிர்பாராத இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் ரொம்ப நாளாக மனசில் நினச்சிருந்த விஷயம் எல்லாமே நிறைவேறும். உடல்நிலையும் சீராகனு சொல்லலாம். தொடர்ந்து குடும்பத்திலையும் சரி, பொருளாதார நிலையும் சரி, ஒரு சுமூகமான சூழ்நிலைங்கிறது ஏற்படும். வேலையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரும்னு சொல்லலாம். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் இந்த மாதம் முழுவதுமே பிரத்யங்கரா தேவி வழிபட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது விலகும்.
கார்த்திகை 1ஆம் பாத உடையவங்களுக்கு பொதுவாகவே நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி முதன்மையானவங்களா இருக்கணும்னு நினைப்பீங்க. செய்ய நினைக்கக்கூடிய வேலையும் நீங்கள் இந்த காலத்தில் சிறப்பாக செய்ய போகிறீங்க, முதன்மையாக வர போகிறீங்கன்னு சொல்லலாம். துணிச்சலோடு நீங்கள் செய்யக்கூடிய இந்த காரியம் எல்லாமே ஒரு உயர்வான நிலை தான். தொடர்ந்து நீங்கள் இந்த காலத்தில் ரொம்ப முக்கியமாக செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. குலதெய்வ வேண்டுதல் இருந்தால் அதை செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால ஒரு பரிபூர்ண அருள்ங்கிறது கிடைக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு. தைரியம், துணிச்சல் தன்னால் உங்கள் மனசில் உருவாகிறதால செய்கிற செயலில் ஒரு தெளிவுங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இதனால எல்லா வகையிலும் லாபம் கிடைக்கும்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த நெருக்கடிங்கிறது விலகி போகுது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட தன்னால் உங்கள் தொழில் வாழ்க்கையில் சரி குடும்பத்து மேலேயும் ஒரு அக்கறை பிறக்கிறதால நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயம் உங்களுக்கு சாதகம் தான். நீங்கள் இந்த மாதம் முழுவதுமே நவகிரக வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. இதனால ஒரு நன்மைங்கிறது தொடர்ந்து உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.